விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சாவூர் மணி பேசுகிறேன். இங்கே நம்ம வீடியோவில் என்ன வண்டி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாற்பத்தேழு பத்து four wheel drive, double clutch, power steering, oil brake இந்த வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்குது. பேக் டயரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் டயர் இருக்குது. வண்டி நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் நிற்கிது. வெறும் மிக குறைந்த விலையில் நிற்கிது. இந்த வண்டி எத்தனை ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு ஹெச்பி. என்னென்ன இம்ப்ளிமெண்ட் என்னென்ன யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஏழடி ரொட்டேட்டர் போட்டுக்கலாம், baler போட்டுக்கலாம். நல்ல ஒரு வதியிலையும் நல்லா உங்களுக்கு நல்ல பிக்கப் ஆகி போகும் வண்டி. வண்டி இப்போ தான் ஃபுல் சர்வீஸ் பண்ணி நிற்கிது. எந்த ஒரு வேலையும் கிடையாது. எடுத்தீங்கன்னா அப்படியே எடுத்து போய் ஓட்ட வண்டி தான். எந்த ஒரு வேலையும் கிடையாது வண்டியில். Engine oil service, crown oil service எல்லாம் இப்போ தான் பண்ணோம். வண்டி ஒரு தெளிவாக இருக்குது, எந்த ஒரு வேலையும் கிடையாது. இந்த வண்டி புக்கு பார்த்தீங்கன்னா இருக்குது, கையில் இருக்குது, என்ஓசி கையில் இருக்குது. மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு. புக்கு என்ஓசிலாம் கையில் இருக்குது, வாங்கிக்கலாம். இந்த வண்டிக்கு ரேட் என்ன கோட் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபதாயிரரூவா கோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து நேரில் வாங்க, பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். மற்றபடி வண்டியில் எந்த ஒரு வேலையும் கிடையாது. சேத்துக்கு ஏழடி ரொட்டேட்டர் போட்டு போகலாம். டயர் பட்டன் வச்சு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக ரெண்டு சீசன் மூணு சீசன் வரையும் ஓட்டலாம். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. டிப்பர் மைலேஜுக்குலாம் அருமையான மைலேஜ் தரும். வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா செட்டான இன்ஜின்னு, நல்ல ஒரு செட் ஆகிடுச்சு இன்ஜின் பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்லா கொடுக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, இந்த வண்டியில் இப்போ கீர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா eighteen into eight gear box. ஃப்ரண்ட்டில் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறீங்களோ பேக்லேயும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரலாம். ஸ்டெடில் கியர் உள்ள வண்டி இது. பேலருக்கு தகுந்த வண்டி. நீங்கள் டக்கு டக்குன்னு நீங்கள் baler யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் நிற்கிது. இந்த வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்பர் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நான் தான் உங்கள் தஞ்சாவூர் மணி.